Welcome to Kids Activity World. இப்போ நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். கதை பேர் நரியும் கொக்கும். நரியும் கொக்கும் ரொம்ப நல்ல நண்பர்கள். ஒரு நாள் நரி வந்து கொக்கு எங்கள் வீட்டுக்கு நீ டின்னருக்கு வா சாப்பிட்றதுக்கு அப்படின்னு கூப்பிட்டுச்சான். சரி கொக்கும் சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் நைட்டு டின்னருக்கு போச்சான். நரியும் நல்ல நல்ல டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷஸ் எல்லாம் பண்ணி வச்சுருந்துச்சான். அது என்ன பண்ணுச்சு, ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிச்சான். இந்தா சாப்பிடு அப்படின்னு. பாவம் கொக்கால் எப்படி பிளேட்டில் சாப்பிட முடியும்? அதுக்கு ஒரு ஜாடி மாதிரி இருந்தால் தானே சாப்பிட முடியும். அதுக்கு தான் மூக்கு பெருசாக இருக்குமே. அதில் அதனால் அதனால் கொக்கால் சாப்பிட முடியல. அதுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக போச்சான். நரி வந்து இதில் உனக்கு பிடிச்சிருக்கா, உனக்காக தான் இதெல்லாம் பண்ணேன் அப்படின்னு வேற சொல்லிச்சான். கொக்குக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சான். இருந்தாலும் ஃப்ரெண்டு கேட்குறானேன்னு சொல்லிட்டு நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பசியோடையே வீட்டுக்கு போயிருச்சான். அதே மாதிரி ஒரு நாள் சரி கொக்கும் கூப்பிட்டுச்சான், நரி நீ எங்கள் வீட்டுக்கு வா இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு அப்படின்னு. நரியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு டின்னருக்கு சாப்பிட போச்சான். கொக்கும் நிறைய டிஷ்ஷெல்லாம் பண்ணியிருந்துச்சான். அது என்ன பண்ணுச்சு, அது ஜா இருக்கிறதுலே பெரிய பெரிய ஜாடியிலேயே போட்டு அதுக்கு சர்வ் பண்ணிச்சான். அந்த அந்த ஜாடியில் உள்ள ஃபேஸ் விட்டு அதில் மூஞ்சி விட்டு எப்படி சாப்பிட முடியும்? நரியால் நரியால் தட்டையில் கொடுத்தா தான் சாப்பிட முடியும். அதுவும் ரொம்ப ட்ரை பண்ணி பார்த்துச்சான். ஸ்மெல்லு வேறு நல்லா இருந்துச்சான். அதனால சாப்பிடவே முடியல. அதே கஷ்டமாக இருந்துச்சான். கொக்கு வந்து உனக்காக தான் இந்த கறியெல்லாம் பண்ணேன், நீ சாப்பிடு உனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிச்சான். அதுவும் ரொம்ப ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துச்சான் தான். அதால் சாப்பிடவே முடியலையாம். அதுக்கும் மனசு கஷ்டமாக போச்சான். சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வெறுப்போடையே கிளம்பிருச்சான். இதுலேருந்து என்ன தெரியுது, நம்ம ஒருத்தங்க கிட்ட எப்படி நடந்துக்கிறோமோ அவங்களும் நம்ம கிட்ட அப்படி தான் நடந்துப்பாங்க. அதனால் நல் நல்லதாகவே நடந்துப்போம் எல்லார்கிட்டையும், அவங்களும் நம்ம கிட்ட நல்லதாகவே நடப்பாங்க. நன்றி.
Happy learning! Don't forget to like, share, and subscribe for more fun educational activities.